வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வேட்பாளர்கள் தொடர்பில் வெளியாகவுள்ள தடை. தமிழ் மொழியை கட்டாயமாக்குவேன் என்கின்றார் வேட்பாளர் அனுர. வெளிநாட்டு தூதுவர்களை சந்திக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள். தேர்தல் வேட்புமனு தொடர்பில் ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். ஹரின் மனுஷவினால் சிக்கப்போகும் ரணில், கண்காணிக்கும் தேர்தல் ஆணைக்குழு. ரணிலுக்கு கருணைத் தொகை வழங்க தயார் என்கின்றார் திலித். அந்த நாயிடம் பற்கள் இல்லை, அனுரவை மோசமாக விமர்சித்த ரணில். தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு சமூக ஊடகங்கள் ஊடாக நடத்தப்படும் கருத்து கணிப்புகள் மற்றும் கணக்கெடுப்புகளை நிறுத்துவது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த வாரம் கூடவுள்ள ஆணைக்குழு கூட்டத்தில் இது குறித்து கலந்துரையாடப்பட உள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிடுகின்றார். சமூக வலைத்தளங்கள் மூலம் கருத்து கணிப்பு நடத்தி சில வேட்பாளர்கள் பாராபட்சம் காட்டுவதாக கூறும் தலைவர், அதற்கான கருத்து கணிப்புகளை யார் நடத்துகின்றார்கள் என்பதை கண்டறிவதற்காக இந்த நாட்களில் ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறுகின்றார். அப்போது கருத்து கணிப்புகளை நிறுத்தும் முறை குறித்து ஆலோசிக்கப்படும். ஆனால் மின்னணு அல்லது அச்சிடப்பட்ட ஊடகங்கள் மூலம் நடத்தப்படும் கருத்து கணிப்புகளை நிறுத்துவது எளிது. ஆனால் சமூக வலைத்தளங்கள் மூலம் நடாத்தப்படும் கருத்து கணிப்புகளை நிறுத்துவது எளிதான காரியம் அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் மொழியுரிமையை அரச நிர்வாகத்தின் ஊடாக உறுதிப்படுத்துவதுடன் அரச நிர்வாகத்தில் தமிழர் ஒருவர் தமிழ் மொழியில் கேள்வி எழுப்பும் போது அவருக்கு தமிழ் மொழியில் பதிலளிப்பதை கட்டாயமாக்குவோம் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமைக்கு பதிலாக மாற்று முறைமையை செயற்படுத்தும் அனைத்து மக்களுக்கும் சார்பான வகையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற சட்டவாட்சி கோட்பாட்டை செயல் வடிவில் அமல்படுத்துவோம். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக 2015 தொடக்கம் 2019 வரையான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளை முடிவுறுத்தி அனைத்து இன மக்களின் உரிமைகளை அங்கீகரிக்கும் வகையிலான புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம். தமிழர்களின் மொழியுரிமையை அரச நிர்வாகத்தின் ஊடாக உறுதிப்படுத்துவோம். அரச நிர்வாகத்தில் தமிழர் ஒருவர் தமிழ் மொழியில் கேள்வி எழுப்பும் போது அவருக்கு தமிழ் மொழியில் பதிலளிப்பதை கட்டாயமாக்குவோம். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்து உண்ணும் நிலைமை மாற்றம் பெற வேண்டும். தேசிய உணவு உற்பத்தி மேம்பாட்டு திட்டத்தை கட்டம் கட்டமாக செயற்படுத்துவோம். பொருளாதார முன்னேற்றத்தின் பிரதிபலனை நியாயமான முறையில் பொதுமக்களுக்கு பகிர்ந்தளிப்போம். நடுத்தர மக்களை ஏழ்மையில் வைத்துக் கொண்டு நாட்டை முன்னேற்ற முடியாது. பாடசாலை கல்வி கட்டமைப்பை மறுசீரமைப்போம். உணவு, கல்வி, சுகாதாரம் என்பவற்றுக்கான வட்வரியை நீக்குவோம். நீர் மற்றும் மின்சார கட்டணத்தையும் குறைப்போம் என அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்கள் வெளிநாட்டு தூதுவர்கள் மற்றும் ராஜதந்திரிகளை சந்தித்து தமது திட்டங்கள் குறித்து விளக்கமளிக்க திட்டமிட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான விஞ்ஞாபனத்தை முன்வைத்த பின்னரே மேற்படி சந்திப்பை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளனர். இதற்குரிய ஏற்பாடுகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. ஆளுங்கட்சி வேட்பாளர் விக்ரமசிங்க, ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மொட்டுக்கட்சி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு வெளிநாட்டு தூதுவர்களை சந்தித்து வெளிவிவகார கொள்கை உள்ளிட்ட விடயங்களை தெளிவுபடுத்த உள்ளனர். அதேவேளை இலங்கையில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தல் குறித்து வெளிநாடுகள் கழுகு பார்வையை செலுத்தியுள்ளன. தமது நாட்டு தூதுவர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் ஊடாக நிலவரம் கண்காணிக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எல்பிட்டிய பிரதேச சபைக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது எல்பிட்டிய உள்ளூராட்சி சபையின் தேர்தல் அதிகாரியினால் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கட்டுப்பணத்தை செலுத்தும் நடவடிக்கை நேற்று முதல் செப்டம்பர் 11ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரையும் மேற்கொள்ள முடியும் எனவும், வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வது செப்டம்பர் 9ஆம் திகதி முதல் செப்டம்பர் 12ஆம் திகதி வரை காலி மாவட்ட ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெறும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க அறிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கரீன் பெர்னாண்டோ மற்றும் மனுஷ நாணயக்காரவை ஜனாதிபதி தனது ஆலோசகர்களாக நியமித்துள்ளமை குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் என்ற அடிப்படையில் தங்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதங்களை அவர்கள் தேர்தல் செயற்பாடுகளுக்காக பயன்படுத்துகின்றனரா என உன்னிப்பாக தேர்தல் ஆணைக்குழு அவதானித்து வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் நியமனம் குறித்து பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் வேட்பாளர் என்ற போதிலும் ஜனாதிபதிக்கு நியமனங்களை மேற்கொள்வதற்கான அதிகாரம் உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் ஒரு வேட்பாளருக்கு ஆதரவாக செயற்படுவதற்கு வாகனங்கள் போன்ற வரப்பிரசாதங்களை பயன்படுத்தினால் அது தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் எனவும் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அவர்களின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinge ஓய்வு பெற்றதன் பின்னர் தனது வாழ்வாதாரத்திற்கான கருணைத் தொகையை வழங்கவுள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் மாதாந்த வருமானத்தை பார்க்கும் போது தமக்கு வருத்தமாக இருப்பதாக ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். நாட்டின் சாமானிய மக்கள் வாழ முடியாத நிலையில் இவர்கள் வாழ்வது ஆச்சரியமளிப்பதாகவும் இவர்கள் அனைவரும் கருப்பு பொருளாதாரத்தில் அங்கம் வகிப்பதாகவும் வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக அனுராதபுரம் கடபனக பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வேட்பாளர் திலித் ஜெயவீர மேற்கண்டவாறு தெரிவித்தார். மோசடிக்காரர்களை கண்டுபிடிக்கின்ற இயலுமை தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை என ஜனாதிபதி ranilwickramasinge தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக்குவதற்கான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அதில் ஜேவிபியினரும் கைச்சாத்திட்டனர். அவர்கள் மோசடிக்காரர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அதன்படி மோசடியில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடிப்பதற்கான குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அதற்கான உறுப்பினர்களை ஜேவிபியே நியமிக்க வேண்டும். அவர்கள் அந்த குழுவின் தலைவராக ஆனந்த விஜயபால என்பவரை நியமித்தார்கள். அவர் சட்டத்தரணியோ காவல்துறை அதிகாரியோ இல்லை. மோசடிக்காரர்களை கண்டுபிடிக்க வேண்டுமாக இருந்தால் சட்டத்தரணி ஒருவரையோ அல்லது காவல்துறை அதிகாரியையோ தான் நியமித்திருக்க வேண்டும். அதற்கான இயலுமை ஜேவிபிக்கு இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். எலியை பிடிப்பதற்கு பற்கள் இருக்கின்ற நாயைத்தான் நியமிக்க வேண்டும். அந்த நாயிடம் பற்கள் இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது என்று ஜனாதிபதி ranilwickramasinge தெரிவித்தார்.